நம்ம நிறைய பேருக்கு law of attraction பற்றி தெரிஞ்சிருக்கும். அண்ட் நம்ம அந்த ப்ராக்டிஸ்லையுமே ஈடுபட்டிருப்போம். பட் நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா அது ஈஸியாக ஒர்க் அவுட் ஆகாதுன்னு சொல்லலாம். இல்லை அப்படின்னா சில மிஸ்டேக் வந்து நம்ம ரிப்பீட்டடாக பண்ணலாம். ஸோ நம்ம எந்த மிஸ்டேக்கை வந்து law of attraction பயிற்சி பண்ணும்போது ரிப்பீட்டடாக பண்ணுறோம், அதை எப்படி வந்து நம்ம அவாய்ட் பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் இந்த வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனல் law of attraction பற்றி நான் நிறையா வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன், போய் பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா நான் என்ன பேசுகிறேன் அப்படின்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ law of attraction அப்படின்றது வந்து நம்ம எண்ணம் போல் வாழ்க்கை, இதுதான் லா ஆஃப் அட்ராக்ஷனோட ஒரு தியரி. ஸோ வீடியோ பார்த்துட்டு வாங்க, பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெட்டர் கிளாரிட்டி கிடைக்கும் இந்த வீடியோ பார்க்கும்போது. இப்போ நான் law of attraction பயிற்சியில் வந்து நான் ஈடுபட்டுட்டேன். நான் மேனிஃபெஸ்டேஷனுக்கு வந்து நிறையா ப்ராக்டிசஸும் பண்ணுறேன். பட் எனக்கு வந்து ரொம்ப டிலே ஆகுது, இல்லை நெகட்டிவான விஷயங்கள் மட்டும்தான் என்னை தேடி வருது, நான் வந்து பாசிட்டிவாக நினைக்கிறேன் பட் என்னால் நினைக்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேருக்கு வந்து நம்ம மைண்டுக்குள்ளே ஒரு கேள்வி வரும். ஏன்னா எப்பயுமே ஒரு விஷயத்த நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு நினைக்கும் போது தான் எந்த செய்யக்கூடாதுன்ற சுற்றி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்னென்னு நம்மளை அதை செய்ய விடாமல் தடுக்க நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வர்றதை நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஸோ இப்போ law of attraction and manifestation practice வந்து நம்ம பண்ணாலும் சரி பண்ணாட்டினாலும் சரி, நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம என்ன மேனிஃபெஸ்ட் பண்ணுறோமோ அது நடந்துகிட்டே தான் இருக்க போகுது. ஸோ manifestation பற்றி தெரிஞ்சு நம்ம அதை பாசிட்டிவாக பண்ணும்போது நம்ம லைஃபுக்கு என்ன பாசிட்டிவான விஷயம் தேவையோ அதை ப்ராக்டிஸ் பண்ணி நம்ம லைஃப் வந்து நம்ம பாசிட்டிவாக மாற்றிக்கிறோம். அண்ட் அதை பற்றி தெரியாமல் பண்ணும்போது நெகட்டிவ்ல போய் கண்டிப்பாக மாட்டிப்போம். ஸோ இப்போ நீங்கள் ஒரு விஷயத்த மேனிஃபெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் அவாய்ட் பண்ண வேண்டிய விஷயம் மீடியா. இப்போ நம்ம நிறையா பேருக்கு வந்து மார்னிங் எந்திரிச்சதுமே ஒரு நியூஸ் பார்க்குற ஒரு ஹேபிட் இருக்குது. சரி, இப்போ நீங்கள் நியூஸில் போய் என்னென்ன பார்ப்பீங்க, என்னென்ன நடக்கும்? நியூஸுன்றது இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் கொண்டு வந்து அந்த பிரச்சனைகளை உங்ககிட்ட காட்டும். இதுதான் நியூஸ். அப்போ நான் நியூஸ் பார்க்காம இருக்கலாமா? எனக்கு வந்து உலக நடப்பு தேவை, கண்டிப்பாக நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேருக்கு கேள்வி வரும். இப்போ அந்த உலக நடப்பை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதை உங்கள் லைஃப்பில் நீங்கள் எங்கே அப்ளை பண்ண போகிறீங்க, அதை வச்சு உங்கள் லைஃப்பில் என்ன மாற்றம் நடக்க போகுது, அதை மட்டும் ஃபஸ்ட்டு யோசிங்க. ஸோ நியூஸுன்றப்ப உலகத்தில் நடக்கிற எல்லா நெகட்டிவிட்டியையும் கொண்டு போய் நம்மக்கிட்ட அந்த நெகட்டிவிட்டியை காட்டுறாங்க. ஸோ அந்த நெகட்டிவிட்டியெலாம் நம்ம கேட்டு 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 நம்ம மார்னிங் எந்திரிச்சதுமே நியூஸ் பார்க்கும்போது நம்ம சப்கான்சியஸ் மைண்டில் அந்த நியூஸில் உள்ள நெகட்டிவிட்டி ஃபுல்லாமே நம்ம மைண்டில் வந்து ரிஜிஸ்டர் ஆக ஆரம்பிக்கும். அண்ட் நம்ம நிறையா பேருக்கு இன்னொரு ஹேபிட் இருக்குது. சோஷியல் மீடியா பார்ப்போம், இன்ஸ்டாகிராம் பார்க்குறது, ரீல்ஸ் பார்க்குறது, யூடியூப்பில் ஷார்ட்ஸ் பார்க்குறது இப்படின்னு சொல்லிட்டு நிறையா விஷயம் நம்ம பண்ண ஆரம்பிப்போம். சரி, இப்போ நான் யூடியூப்பில் ஷார்ட்ஸ் பார்க்கும்போதோ இல்லை இன்ஸ்டாவில் ரீல்ஸ் பார்க்கும்போதோ அங்கே வந்து என்ன காட்டுறாங்க, நம்ம பர்மிஷன் இல்லாமல் ஒரு விஷயத்த நம்ம கிட்ட காட்டுறாங்க. நம்ம லைஃபுக்கு தேவையில்லாத இல்லை சம்மந்தமே இல்லாத ஒரு விஷயத்த வந்து நம்ம கிட்ட வந்து காட்டுறாங்க. அதில் பார்த்திங்கன்னா நிறைய எமோஷன்ஸ் கேரி ஆயிருக்கும்.
ஒரு வீடியோ பார்க்கும்போது நம்ம அந்த கேரக்டராகவே ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிப்போம், இல்லை சிரிக்க ஆரம்பிப்போம், இல்லை சம்டைம்ஸ் பார்த்திங்கன்னா வீரம் வர ஆரம்பிக்கும். இது மாதிரி ஒரு தேவையில்லாத ஒரு மிக்ஸ்டான எமோஷன்ஸ் வந்து நம்ம மைண்டுக்குள்ளே வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ ஒரு டைமுக்கு மேலே நம்ம கான்சியஸ்க்கு குழப்பம் ஆக ஆரம்பிச்சிரும், நம்ம லைஃபுக்கு என்ன தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு மிக்ஸ்டான எமோஷன்ஸை நம்ம வந்து கான்சியஸோட டாப் லேயரில் அடுக்கிக்கிட்டே இருப்போம் இந்த சோஷியல் மீடியா பார்க்கும்போது. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கான்சியஸ் வந்து கன்ஃபியூஸ் ஆக ஆரம்பிச்சிரும். நம்ம லைஃபுக்கு என்ன வேணும் வேணான்றது நம்மளுக்கு தெளிவாகவே தெரியாது. ஸோ அது என்ன பண்ணும், நம்ம லைஃபுக்கு ரிலேட்டடே இல்லாத எல்லா விஷயத்தையும் நம்மளை சுற்றி வந்து காட்ட ஆரம்பிக்கும். ஒரு அன்வான்ட் விஷயத்தை வந்து மேனிஃபெஸ்ட் பண்ண ஆரம்பிப்போம். ஸோ இப்போ வந்து நம்ம ரொட்டீனாக ஒரு டேயில் வந்து நம்ம இயங்கிட்டு இருக்கோம். மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் ஒர்க் போயிட்டுருக்கோம், இல்லை ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம், இல்லை படிக்கிறோம். ஏதோ பண்ணும்போது நம்ம ஃப்ரீயாக இருக்கிற டைம் பார்த்திங்கன்னா மார்னிங் கொஞ்சம் டைம் ஃப்ரீயாக இருப்போம், நைட்டு கொஞ்சம் டைம் ஃப்ரீயாக இருப்போம். தூங்க போகிறதுக்கு முன்னாடி அண்ட் தூங்கி எழுந்திரிச்சதுக்கு அப்புறம் மட்டும்தான் நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்போம். ஸோ அந்த டைமில் தான் நம்ம என்ன பண்ணுவோம்னா மீடியா வந்து அதிகமாக பார்க்க ஆரம்பிப்போம். ஸோ ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா நம்ம லைஃப்பில் மார்னிங் தூங்கி எழுந்திரிச்சதும் அண்ட் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த டைம் பார்த்திங்கன்னா நம்ம லைஃப்பில் வந்து ரொம்ப ஒரு க்ரூஷியலான டைம் அப்படின்னே சொல்லலாம். இந்த ரெண்டு டைம்லையும் பார்த்திங்கன்னா நம்ம சப்கான்சியஸ் வந்து ரொம்பவே ஆக்டிவாக இருக்கும். அதுவும் நம்ம மார்னிங் தூங்கி எந்திரிச்சதும் நம்ம சப்கான்சியஸ் வந்து நம்ம என்ன நினைக்கிறோமோ அது அளவுக்கு அதிகமாகவே நம்ம லைஃப்பில் வந்து ரிஜிஸ்டர் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இப்போ நான் மார்னிங் எந்திரிச்சதும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி அஃபர்மேஷன் கேட்குறது வந்து ரொம்பவே நல்லது. ஸோ இப்போ நம்ம அஃபர்மேஷன் கேட்கும்போது மார்னிங் நைட் நம்ம கேட்கும்போது நம்ம சப்கான்சியஸ் மைண்ட் வந்து நல்லா ஒர்க் பண்ணும். அந்த டைமில் வந்து நம்ம வந்து மீடியா இல்லை நியூஸ் பார்க்குறது இது மாதிரி வேஸ்ட் பண்ணுறது வந்து நம்ம லைஃபுக்கு அன்வான்டாக தேவையில்லாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம மைண்ட் பார்த்திங்கன்னா மார்னிங் ரொம்ப காமாக இருக்கும், தூங்குறதுக்கு முன்னாடியும் வந்து காமாக இருக்கும். ஸோ அப்போ நம்ம கேட்குற அஃபர்மேஷன்ஸ் நம்ம மைண்டில் வந்து நல்லா ரெஜிஸ்டர் ஆகும். அதே மாதிரி நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி சொல்கிற அஃபர்மேஷனும் நம்ம லைஃப்பில் வந்து ஒரு பெரிய இம்பேக்டை கொண்டு வரும். ஸோ இப்போ நம்ம அஃபர்மேஷன் கேட்டுட்டு நம்ம தூங்கும்போது நம்ம சப்கான்சியஸ் மைண்ட் வந்து நம்ம நிறைய நல்ல விஷயங்களை கேட்டிருப்போம். ஸோ அதை வந்து டாப் லேயரில் அடுக்க ஆரம்பிக்கும். நம்மளுக்கு என்னென்ன ப்ரியாரிட்டிஸ் வேணும், நம்ம லைஃபுக்கு என்னென்ன ப்ரியாரிட்டி, எது எது இம்பார்ட்டன்ட், நம்ம கோலை அச்சீவ் பண்ண என்னென்ன வேணும் அப்படின்றது சப்கான்சியஸ் மைண்ட் வந்து டாப் லேயரில் கொண்டு வந்து அதுக்குண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸை வந்து நம்மளை சுற்றி காமிக்க ஆரம்பிக்கும். இப்போ வந்து எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி வரும், அப்போ வந்து நான் மீடியாவே வந்து நான் பார்க்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு. நான் மீடியாவை வந்து ஃபுல்லாக பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லலை. உங்கள் லைஃபுக்கு அன்வான்டாக ரிலேட்டட் இல்லாத விஷயத்த நீங்கள் அவாய்ட் பண்ணும்போது உங்களுக்கு தேவையானதை வந்து ஈஸியாக நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ வந்து மீடியா பாருங்கள், பட் ரொம்ப இன்வால்வ் ஆகி பார்க்காதீங்க. அதுதான் உலகம், அதில் தான் எல்லா விஷயமும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இன்வால்வ் ஆகி பார்க்காதீங்க. உங்கள் லைஃபுக்கு என்னென்ன விஷயம் தேவை அப்படின்றத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதை பற்றி பாருங்கள். இப்போ வந்து நீங்கள் ஒரு வீடு வாங்கணும்னு ஆசைப்படலாம். ஸோ லேண்டை பற்றி பாருங்கள், வீடோட இன்டீரியரை பற்றி பாருங்கள். அப்படி பார்க்கும்போது நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு வந்து நம்ம லைஃபுக்கு என்ன வேணுன்றதை நம்ம காமிச்சிட்டே இருக்கலாம். அண்ட் ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவாய்ட் நெகட்டிவ் பீப்புள்ஸ் இல்லை பீப்புள் டீடாக்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்துக்குமே ஒரு பொதுவான ஹேபிட் இருக்கும். இப்போ வந்து நான் ஒரு லேண்டு வாங்க போகிறேன், இல்லை ஒரு கார் வாங்க போகிறேன், ஒரு ஜுவல் எடுக்க போகிறேன், இல்லை ஒரு ஜாப்லேயே ஜாயின் பண்ண போகிறேன், ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுவோம், இதெல்லாம் பிளான் பண்ணிடுவோம். பண்ணிவிட்டு நம்மளை சுற்றி ஒரு சர்க்கிள் இருக்கும், அந்த சர்க்கிள்கிட்ட போய் சொல்லுவோம். ஸோ நான் வந்து இப்படி வீடு வாங்கலான் இருக்கேன், இந்த கார் வாங்கலான் இருக்கேன், இந்த லேண்டு வாங்கலான் இருக்கேன், இல்லை இந்த வேலையில் ஜாயின் பண்ணலான் இருக்கேன் அப்படின்ட்டு போய் நம்ம கண்டிப்பாக சொல்லுவோம். அதை பற்றி வந்து சஜஷன் கேட்போம். நம்ம சஜஷன் கேட்காம எந்த விஷயத்தையுமே வந்து செய்ய மாட்டோம். ஏன்னா நம்மளுக்கு வந்து ஒரு பயம் இருக்கும், நம்ம இப்படி பண்ணிட்டோம்னா எப்படி ஆயிரும், என்ன ஆயிரும், என்ன பிரச்சனை வரும் அப்படின்றதுக்காக நம்ம ஒரு சஜஷன் வந்து ஒரு சுற்றி இருக்கிற ஒரு சர்க்கிள் கிட்ட கண்டிப்பாக கேட்போம். பட் வந்து 99% ஆஃப் பீப்புள் என்ன சொல்லுவாங்க, இதெல்லாம் எதுக்கு பண்ணுற, இதை உன்னால் வாங்க முடியாது, இதை உன்னால் செய்ய முடியாது, இதை எப்படி பண்ணால் இப்படி நடக்கும், இந்த பிரச்சனை நடக்கும், அந்த பிரச்சனை நடக்கும்னு சொல்லிட்டு அவங்க பிரச்சனையை பற்றி மட்டும்தான் பேசுவாங்களே தவிர உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவான விஷயத்த வந்து கண்டிப்பாக சொல்ல மாட்டாங்க. ஸோ இவங்க வந்து ஏன் இப்படி நெகட்டிவாக சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க லைஃப்பில் அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண நெகட்டிவிட்டியை வந்து நம்ம மேலே திணிப்பாங்க. ஸோ ஒரு பர்சன் வந்து அவங்க லைஃப்லேயே சக்ஸஸ் ஆகாத பீப்புள் கிட்ட நம்ம விஷயத்த சொல்லும்போது அவங்க கண்டிப்பாக வந்து நெகட்டிவிட்டியை பற்றி தான் வந்து சொல்லுவாங்க. அண்ட் அந்த நெகட்டிவிட்டி தான் நம்மக்கிட்டேயுமே பாஸ் ஆகும். ஸோ ஒரு விஷயம் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா மேக்ஸிமம் நீங்கள் சஜஷன் கேட்குறது அந்த விஷயத்தில் அச்சீவ் பண்ணி சக்சீடாக இருக்கிற பீப்புள் கிட்ட மட்டும் எந்த சஜஷனும் கேளுங்க. உங்களை விட வந்து சக்ஸஸ் ரேஷியோவில் வந்து கம்மியாக இருக்கிற பர்சன் கிட்ட நீங்கள் சஜஷன் கேட்கும்போது அது உங்கள் லைஃபுக்கு வந்து ஒரு நெகட்டிவிட்டியை வந்து கண்டிப்பாக இம்பேக்ட் பண்ணும். ஸோ பொதுவாக வந்து நிறையா நெகட்டிவிட்டி இருக்கிற பீப்புள் வந்து நம்ம கிட்ட இருந்து தள்ளி இருக்கிறது, அவங்க கிட்ட இருந்து நம்ம தள்ளி இருக்க வேண்டியது வந்து நம்ம லைஃபுக்கு ரொம்ப அவசியமான விஷயம். ஏன்னா நம்ம மனுஷங்க கிட்ட இருந்தும் நம்ம சுற்றி இருக்கிற காண்டாக்ட் இருந்துமே வந்து நம்ம நிறையா விஷயத்த மேனிஃபெஸ்ட் பண்ண ஆரம்பிப்போம். இப்போ நீங்கள் பொதுவாக ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா உங்களை சுற்றி உள்ள பீப்புள் வந்து உங்கள் லைஃப் ஸ்டைல் உள்ள பீப்புள் தான் இருப்பாங்களே தவிர உங்களை விட கொஞ்சம் லைஃப் ஸ்டைலில் மேலே உள்ள பீப்புள்ஸ் வந்து கண்டிப்பாக கம்மியாக தான் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட நம்ம அதிகமாக ஒட்ட மாட்டோம். நம்ம லைஃபுக்கு நம்மளோட ஒரு மைண்ட் செட் உள்ள பீப்புள் கிட்ட தான் அதிகமாக ஒட்டுவோம். ஸோ அதனால தான் வந்து நம்ம ஒரு சேம் எனர்ஜியை தான் வந்து நம்ம வந்து பாஸ் பண்ணிக்கிறோம். நம்மளை விட அதிகமான ஒரு எனர்ஜி உள்ள பீப்புள் கிட்ட நம்ம மைண்ட் செட்டும் கான்சியஸும் வந்து ஒட்ட விடாது.
ஸோ நம்மளை சுற்றி இருக்கிற சர்க்கிள் வந்து நம்மளை விட அச்சீவ் பண்ண சர்க்கிள் கூட இருக்கும்போது.
அவங்க பாசிட்டிவிட்டி வந்து நம்மக்கிட்ட பாஸ் ஆகும். ஸோ வந்து நெகட்டிவான பீப்புள் கிட்ட இருந்து தள்ளி இருந்தும் பாசிட்டிவான பீப்புள் கிட்ட நீங்கள் அட்டாச் ஆக இருக்கிறது வந்து நம்ம லைஃபுக்கு வந்து ரொம்ப நல்லது. நீங்கள் மீடியா அவாய்ட் பண்ணிவிட்டு இப்படி பீப்புள் அவாய்ட் பண்ணீங்க அப்படின்னாலே நம்ம manifestation மெத்தடை வந்து ப்ராப்பராக ஃபாலோ பண்ணலாம். நம்ம லைஃபுக்கு தேவையானதை நம்ம அச்சீவ் பண்ணலாம். நம்ம கான்சியஸையும் வந்து நம்ம லைஃபுக்கு என்ன வேணுன்றதை நம்ம தெளிவாக கன்ஃபியூஷன் இல்லாமல் வச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு லைஃப் கோச்சிங் ஏதாவது நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் ஆட் பண்ணியிருக்கேன், WhatsApp link add பண்ணியிருக்கேன். அதை நீங்கள் கூட காண்டாக்ட் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யாருக்காவது ஷேர்